இந்த வீடியோவில் ஒரு இங்கிலீஷ் ஸ்டோரியும் அதனோட தமிழ் டிரான்ஸ்லேஷனும் சொல்ல போறேன். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. A 24 years old boy seeing out from the train's window shouted, "Dad, look at the trees are going behind." Dad smiled, and young couple sitting nearby looked at the 24 years old's childish behavior with pity. Suddenly he again exclaimed, "Dad, look, the clouds are running with us." The couple could not resist and said to that father, "Why don't you take your son to a good doctor?" The father smiled and said, "I did, and we are just coming from the hospital. My son was blind from birth. He just got his eyes today." Moral of the story, every single person on the earth has a story. Don't judge people before you truly know them. இப்போ இந்த கதையோட தமிழ் மீனிங்க பார்க்கலாம். ஒரு அப்பாவும் 24 வயதாகும் மகனும் ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்காங்க. ட்ரெயினோட ஜன்னல்ல இருந்து வெளியே பார்த்த மகன் சத்தமா கத்தனா, அப்பா மரங்கள் எல்லாம் பின்னாடியே போகுதப்பான்னு சொல்லி கத்தனா. அப்பா சிரிச்சாரு. அப்பா பக்கத்துல ஒரு யங் கப்பிள் இருந்தாங்க. அந்த யங் கப்பிள் இந்த 24 வயது மகனுடைய செயல்களையும் அவன் நடந்துக்கிற விதத்தையும் பரிதாபத்துடன் பார்த்தாங்க. திடீர்னு அந்த மகன் மறுபடியும் கூச்சலிட்டான், அப்பா மேகங்கள் எல்லாம் நம்ம கூடவே ஓடி வருதுன்னு கத்தனா. இத பார்த்து கொண்டிருந்த அந்த யங் கப்பிள் பையனோட அப்பா கிட்ட, உங்க பையனை ஒரு நல்ல டாக்டர் கிட்ட ஏன் கூட்டிட்டு போக கூடாதுன்னு கேட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே அப்பா சொன்னாரு, நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் வரோம். என் மகனுக்கு பிறந்ததுல இருந்து பார்வை கிடையாது, இன்னைக்கு தான் பார்வை கிடைச்சு பாக்கறான் அப்படின்னு அப்பா சொன்னாரு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கதை இருக்குது. அந்த உண்மைகளை அறிந்து கொள்ளாமல் அவங்கள பத்தி தீர்மானிக்க கூடாது. அதுக்கு பதிலா அவங்கள புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.